ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து முடக்கத்தான் கீரை தான். அதை தான் வதக்கி நான் சட்னி செய்ய போகிறேன். தேங்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, வரமிளகா, அப்புறம் முடக்கத்தான் கீரை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி போடணும். புளி போட்டால் தான் முடக்கத்தான் கீரையோட கசப்பு தெரியாது, டேஸ்ட் வரும். பூண்டும் போடணும். அப்புறம் உளுந்து வறுத்து போடுங்க டேஸ்ட்டுக்கு. ஏன்னா தனி முடக்கத்தான் கீரை அப்படின்னாக்கி ஒரு மாதிரி கசப்பும் டேஸ்ட் வராது. இல்லை இத்தனையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உளுந்தும் வறுத்து போட்டு அரைச்சிங்கன்னா சும்மா நல்லா டேஸ்ட்டு வரும். இதில் நான் உளுந்து வறுத்து போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிடுங்க. சிம்மில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நிறையலாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். வதக்கி ஆற வச்சு அரைச்சி இது வந்து பச்சை பயிறு தோசை. வெறும் பச்சை பயிரை தனியாக ஊற போட்டு அரைச்சி ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துருக்குறேன். இட்லி மாவோ தோசை மாவோ சேர்த்துக்கோங்க. அப்படி தோசை ஊற்றுனீங்கன்னா அப்படி சூப்பராக வந்துடும். எங்கள் அக்காவுக்கு வந்து சுகரு 380 இருந்துச்சு. தோசை சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ 280 தான் இருக்குது. 60 பாயிண்ட்டு 70 பாயிண்ட்டு சுகர் எங்கள் அக்காவுக்கு குறைஞ்சிருச்சு. இனி ரெகுலராக எங்கள் அக்காவுக்கு இந்த தோசை தான். அப்புறம் சட்னி எதை வேணாலும் அரைச்சிக்கலாம். இது வந்து சுகர் குறையிறதுக்காக இந்த முடக்கத்தான் கீரை வாங்கிட்டு வந்து நாங்கள் சட்னி செஞ்சோம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி.